வணக்கங்க்கா.
வணக்கம் தம்பி.
என்னக்கா எப்படி போகுது இட்லி கடையெல்லாம்?
நல்லா போயிட்டு இருக்கு.
ஆனா எங்களுக்கு நல்லா போகலையே.
என்னப்பா இப்படி சொல்ற? தலைவரோட நல்லாட்சியில இருக்கீங்க, நல்லா இல்ல நல்லா போகலன்ற.
அக்கா உனக்கு நல்லா போகுது, ஆனா மக்கள் வந்து சிறப்பா வாழல.
ஏன்?
அக்கா பாரிஸ் கார்னர் இருக்குல்ல சென்னையில, அங்க வந்து ஒரு 3 பேர் வந்து கருத்து கணிப்புக்காக போயிருக்காங்க.
ஆமா.
அந்த போன 3 பேர்த்த உங்க ஆட்கள் இருக்காங்கல்ல, ஒரு 100 பேரும் போட்டு ரவுடிசத்துல ஈடுபட்டு அவங்கள வந்து அராஜகம் பண்ணியிருக்காங்க அந்த 3 பேர்த்த.
தம்பி சும்மா பொய்யும் பொரட்டையும் சுத்திட்டு தெரியாத.
ம்
அவங்க நார்மலா பொதுமக்கள் கிட்ட போய் யாருக்கு ஓட்டு போடுவீங்க என்ன ஏதுன்னா கேட்கல.
ம்
தாவேக்கா துண்ட கழுத்துல போட்டுக்கிட்டு நீ சொல்லு, இப்ப நான் திமுக துண்டை போட்டுக்கிட்டு போய் மக்கள் கிட்ட கேட்டா நான் திமுக காரன், திமுகவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம் ம் இல்லை இல்லை அப்பெல்லாம் இல்லை, இந்த கடை பேரை பார்த்தாலே போதும்க்கா தெரிஞ்சிடும்.
அந்த மாதிரி இல்ல தம்பி, பொதுவா சொல்றேன்ப்பா.
ம் ம்
இப்ப நீ போனாலும் அப்படிதான். அந்த மாதிரி அவங்க சாதாரணமா போகாம தாவேக்கா துண்டை கழுத்துல போட்டு போயிருக்காங்க. சும்மா விடுவாங்களா?
அதுக்காக அடிப்பீங்களா?
மக்களோட மனசுல நஞ்ச விதைக்கிறாங்க தம்பி, அதனாலதான் சும்மா விடுவாங்களா? போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க.
அக்கா இருந்தாலும் வந்து வன்முறை கையாளக்கூடாதுக்கா. நீங்க வந்து வன்முறை ரொம்ப ஈடுபடுறீங்க, பாத்துக்கோங்க. 2026 மொக்க வாங்க போறீங்க.
தம்பி, இந்த மாதிரி தாவேக்கா துண்டை போட்டு எந்த ஏரியாக்கு யார் வந்தாலும் போட்டு போல போலன்னு பொழந்துருவோம்.
சரி, இது மட்டுமா பண்ணீங்க? காலையில துப்புரவு பணியாளர்கள் வந்து ஏரியா ஏரியா வருவாங்கல்ல வீட்டுக்கு குப்பைகளை வாங்குறதுக்கு.
ஆமா.
அப்படி வரும்போது அவர் வந்து விசில் ஊதிருக்காரு. உங்க திமுக நிர்வாகி ஒருத்தர் வந்து இனிமேல் நீ விசில்லாம் அடிக்கக்கூடாது, இந்தா நான் உனக்கு வந்து ஸ்பீக்கர் தரேன், அதை வச்சு யூஸ் பண்ணு மாதிரி சொல்லியிருக்காரு.
குப்பை நமக்கு தேவையில்லை. இந்த வார்டில் இந்த குப்பை வேணாம். அதுக்கு பதிலாக உங்களுக்கு இந்த இது வாங்கி தந்துருக்கேன். இதை நீங்கள் வச்சு இந்த பாட்டை வச்சு.
வீடு பொது இடமும் அழகாய் வைப்போமே. எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே.
நல்லது தானே
என்ன தெரியுது, நீங்க விசில பார்த்து பயப்படுறீங்க.
தம்பி. அவர் விசில் அடிச்சுட்டு வராருல, தாவேகால யாரு விசில் அடிச்சாலும் குப்பை வண்டி தான் வந்துருச்சோன்னு மக்கள் எல்லாம் குப்பை எடுத்துட்டு போறாங்க. இவங்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வேணும்ல, அந்த நல்ல எண்ணத்துலதான் அவங்களுக்கு ஸ்பீக்கரை வாங்கி கொடுத்தோம். தாவேகாவை யாரும் குப்பை வண்டின்னு நினைச்சிடக்கூடாதுல, அதுக்காக தம்பி.
அவ்வளவு நல்லவங்க நீங்க கிடையாது.
அதோட நல்லவங்கப்பா நாங்க.
சரி அதெல்லாம் விடுக்கா. பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர் இருக்கார்ல அண்ணாமலை அவர்கள், அவர் வந்து உங்க தலைவரை பார்த்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
ஆமா. என்ன அது?
இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இருக்குல்ல, மதுரையில கட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அது வந்து 4 வருஷமா லேட் ஆகிட்டே இருந்திருக்கு.
ஆ ஆ ஆ
அதுக்கு முக்கிய காரணமே வந்து உங்க முதல்வர் தானா?
எப்பா அவங்க நிதி கொடுக்கணும், நம்ம நாங்க எய்ம்ஸ் மதுரையில திறந்து வைக்கிறோம்னு பீத்துக்கிட்டு வந்தாங்கல்ல, சொல்லி எத்தனை வருஷம் ஆகுது, கட்டி முடிச்சாங்களா?
ம் ம்
என்னமோ இப்ப எலெக்ஷன் வரப்போகுதுல, அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த 28ஆம் தேதி திறக்கிறோம் அப்படின்னு அதுக்கு ஒரு வெத்து விளம்பரம் பண்ணிட்டு சுத்துறாங்க.
ம் இல்லக்கா, எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டும்போது நீங்க மரம் வெட்ட கூட அனுமதி கொடுக்கலையாம்.
என்னப்பா பேசிட்டு இருக்க நீ? இருக்கிற மரத்தெல்லாம் அழிச்சு புட்டு மக்கள் ஆக்சிஜன் இல்லாம சாவணுமா? ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்டு அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையிலே வந்து அனுமதிப்படணுமா? அதுக்காக தானே எதிர்பார்க்கறீங்க?
ஏக்கா
மக்கள் எல்லாம் நல்லா இருக்க கூடாது, நாசமா போயிடணும், அதானே அதுக்காக மரத்தெல்லாம் அழிக்கிறீங்க.
இது வரைக்கும் எத்தனையோ முட்டுகளை கேட்டிருக்கேன், இது மிகப்பெரிய முரட்டு முட்டா இருக்குக்கா. சரி அதெல்லாம் விட்டுரு. எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிச்சிருவாங்க, திறந்துருவாங்க. அதுக்கப்புறம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்க கரெக்டா ஓட்டு போட்டுருவாங்க, பாத்துக்கோ.
பாத்துக்கிறேன், நானும் பாக்குறேன், நீயும் பார்ப்பா.
நீ எய்ம்ஸ்ல போய் அட்மிட் ஆகு.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
ஒரு பையன் கடைக்கு வந்து இட்லியே கேட்க மாட்டேன்றா சார். சார் எப்போ வருவாங்க, சார் எப்போ வருவாங்கன்னு தான் சார் கேட்டுட்டு இருக்காங்க.
இட்லி கடை டாக்டர்னு பட்டம் கொடுத்துட போறாங்க.
சார், உங்களை பார்க்க தான் சார் ஆஸ்பத்திரி போனேன்.
சொல்லு தம்பி.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி உங்களை பார்த்துட்டேன் சார். உங்களை தான் சார் பார்க்கணும்.
சொல்லுங்க. என்னாச்சு?
என்னப்பா பிரச்சனை முதல்ல சார் கிட்ட சொல்லு எதுனாலும்.
சார் வயிறுலாம் வலிக்குது சார், எதுவுமே சாப்பிட முடியல.
ம்.
அப்படியே ஏதாவது சாப்பிட்டாலும் உடனே வாமிட் வந்துருது சார்.
ம். ம்.
என்ன சார் பிரச்சனை தெரியல சார், பயமா இருக்கு சார்.
நெஞ்சு எரிச்சல் இருக்கா?
ஆமா சார், இருக்கு சார்.
புளிப்பு ஏப்பம் வருதா?
ஏப்பம் புளிப்பு ஏப்பம் குறையிற மாதிரி இருக்கு, ஆனா திருப்பி வலிக்குது சார்.
ஏப்பம் வந்தோடனே கொஞ்சம் வலி கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கா? வருது. டைமுக்கு கரெக்டாக சாப்பிடுவியா?
காலையில சாப்பிட மாட்டேன் சார்.
ஆ?
சாப்பிட மாட்டேன் சார்.
சாப்பிட மாட்டேன். நைட்டு நல்லா மசாலா ஐட்டம் சாப்பிடுவியா?
ஆமா சார், ஸ்பைசியா இருந்தா சாப்பிட்டேன். ஸ்பைசி இல்லைன்னா சாப்பாடே ஸ்கிப் பண்ணிடுவேன் சார்.
ம். தூக்கம்?
தூக்கம் சாப்பிட்டேன்னா உடனே தூங்கிடுவேன் சார்.
தூங்கிடுவேன்.
தூங்கிடுவேன்.
ஆல்கோஹால் சாப்பிடுவியா?
வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி சாப்பிடுவேன் சார்.
டேய் புள்ள பூச்சி மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு வாரத்துல 2 நாள் குடிப்பியாடா நீ? குடிகார பயலாடா நீ?
ஃப்ரெண்ட்ஸு கூட சார், ஃப்ரெண்ட்ஸு கூடக்கா, சும்மா ஜாலிக்கு.
அதான் வயிறெல்லாம் வெந்த மாதிரி தான் இருக்கு நீ சொல்கிறத பார்த்தா.
ஐயோ
வயிறெல்லாம் வெந்திருக்கா? என்ன சார் பிரச்சனையா இருக்கும்?
டைமுக்கு சாப்பிடல, காரம் நிறைய சாப்பிட்றாப்புல, எல்லாம் ஜங்க் ஃபுட்ஸ் தான் எடுத்துக்கிறாப்புல, சாப்பிட்டோன்னே படுத்து தூங்குறாப்புல, ஆல்கோஹால் வேறு சாப்பிட்றாப்புல.
ஆ ஆ ஆ.
இது எல்லாமே வயிறு புண்ணு வரத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்குது.
இந்த காரணத்தினாலதான் வயிறு புண்ணு வருமா சார்? யார் யாருக்கெல்லாம் வயிறு புண்ணு வரும் சார்?
வயிறு புண் வரத்துக்கு இந்த காரணங்களோட சேர்த்து ஒழுங்காக தூக்கம் சரியா இல்லை, பாடி ஸ்ட்ரெஸ், இந்த ஆங்ஸைட்டி, இந்த இஷ்யூஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா வயிறு புண் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இது இவங்களுக்கு தான் வரணும் அவங்களுக்கு தான் வரணும்னு கிடையாது. இப்போ நம்ம பார்க்குறோம் நிறைய ஸ்கூல் பிள்ளைங்க கூட இந்த எக்ஸாம் ஃபியரில் கேஸ்ட்ரைட்டிஸ் வரதை பார்க்குறோம். அதெல்லாம் ஒன்றும் சாதாரண இதுதான். ஏன்னா because அந்த டைம் மட்டும் வரும். Because அவங்க நிறைய ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. இது வந்து ஸ்ட்ரெஸ் அல்சர்ஸ்.
ம்.
நம்ம வாயில் புண்ணு வரும் பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் வாயில் அந்த வயிறு வலி எரிச்சல் இருக்கும், வாயிலையும் புண்ணு இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம ஸ்ட்ரெஸ் அல்சர்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
இது ஆட்டோமேட்டிக்காக மருந்து இதிலே சரியாயிடும். அந்த ஸ்ட்ரெஸ் போயிடுச்சுனாலே இது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் தம்பி அப்படி கிடையாது. தம்பி வந்து நிறைய விஷயம் போட்டு புண்ணாக்கி இருக்காரு.
அதான் வேண்டாத வேலையெல்லாம் பண்ணி புண்ணாக்கி இருக்கான்.
ஆமாம்.
இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
இப்போ நம்ம அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனோ சிடி ஸ்கேன் பண்ணாலும் வயிறுக்குள்ளே இருக்க ஏற்பட்ட புண்ணு அதெல்லாம் நமக்கு தெரியாது. எண்டாஸ்கோப்பின்னு சொல்லுவாங்க. அதாவது கேமரா போட்டு வயிறுக்குள்ளே போனோம்னா, அதாவது உணவு குழாய் அந்த வயிறு ஜாயின் ஆகிற ஜங்ஷன் முதற்கொண்டு வயிறு புண்ணு இருக்கா, சிறுகுடல் புண்ணு இருக்கா, வேற ஏதாவது ரத்த குழாய்கள் புடைப்பு இருக்கா, எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க முடியும் இந்த எண்டாஸ்கோபி மூலியமா. ஸோ இதுதான் பெஸ்ட்டு. வயிற்று புண் தெரிஞ்சுக்கிறதுக்கு எண்டாஸ்கோபி தான் பெஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்குது.
சார், ஒரு சில நேரம் இந்த புளிச்ச ஏப்பம் வந்துட்டே இருக்கும் சார்.
ம்.
அப்புறம் எங்க பக்கத்து வீட்டு அக்கா தான் வந்து சோடா குடி சரியாயிரும் சொல்லிச்சு சார்.
ம்.
அதே மாதிரி குடிப்பேன், சரியாயிரும் சார்.
சரியாயிடுமா?
சரியாயிரும் சார்.
ஏப்பம் வந்தோன்னு உனக்கு சரியாயிடுது.
சரியாயிரும். ஆனா மறுபடியும் வலிக்கும் சார்.
ம். அதாவது நான் சொன்னேன்ல, இந்த ரீஃப்ளெக்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லிட்டு உணவு குழாய் ஜாயின் ஆகிற ஜங்ஷன் வந்து வீக் ஆயிடுச்சுன்னா, வயிற்றுல கேஸ் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகுது. அது வந்து வெளியேறதுக்கு, அதாவது எல்லாமே ப்ராக்ரெசிவாக கீழே போகணும், அப்படி இல்லாமல் மேலே வருது. இந்த இடம் வீக்காக இருக்கிறதுனால அது ஏப்ப ஏப்பமாக வருது. அந்த ஏப்பம் வந்தோன்னே ஒரு ரிலீவிங் ஃபீல் இருக்குது நமக்கு. ஸோ இது எல்லாமே ரீஃப்ளெக்ஸ் டிசீஸ் வந்ததுக்கான ஒரு அறிகுறியாக தான் இருக்குது.
சார் இதை எப்படி சார் சரி பண்றது?
அதான் சொல்கிறேன். அதாவது நம்ம வயிற்றுல ஆல்ரெடி இப்போ நீங்கள் வெறும் வயிற்றுல இருக்க, சாப்பிட மாட்டேங்கிற காலையில், நைட்டு ஃபுல்லா நீ வந்து தூங்கிட்டு இருக்க, அப்போ வெறும் வயித்துல தான் இருக்க.
ம்.
காலையில நீ சாப்பிட மாட்டேங்கிற. உனக்கு நேச்சுரலா வயித்துல ஆசிட் செக்ரீட் ஆகும். அதே மாதிரி பித்தமும் இருக்கும்.
ம்.
இதெல்லாமே வந்து வயித்தை அரிச்சு, இல்லை உணவு குழாய் அந்த அந்த இடத்த அரிச்சிச்சுன்னா உனக்கு வந்து வயிறு புண்கள் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
இந்த இடம் வீக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி டைம் வந்து நீ வந்து கரெக்டாக நீ சாப்பிடல அப்படின்னா இன்னும் அது மோசம் தான் ஆகும். ஸோ அதுக்கு தான் மார்னிங்ல வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்றாங்க. ஸோ ஓவர் நைட் நம்ம ஃபாஸ்டிங் இருக்கும், வெறும் வயிற்றுல இருக்கும். காலையில் எழுந்துச்சு எம்டி ஸ்டமக்கில் உனக்கு வந்து நம்ம ப்ரஷ் பண்ணாலே நமக்கு வயிற்றுல லைட்டாக ஆசிட் செக்ரேஷன்ஸ் இருக்க தான் செய்யும். அண்ட் உணவு ஏதாவது ஸ்மெல் பார்த்து நம்ம மோந்தாலே நம்மளுக்கு வந்து வயிற்றுல செக்ரேஷன்ஸ் வரும். இதெல்லாம் என்ன ஆகும், வயிற்றுல எதுவுமே நீ போடலைன்னா அது வயித்தை தான் அரிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் லைட்டாக சாப்பிட்டுட்டீங்கன்னா உனக்கு இந்த கேஸ்ட்ரிக் அல்சர்ஸோ கேஸ்ட்ரைட்டிஸ் வரதையோ நம்ம தவிர்க்க முடியும். புரியுதா?
சார் இந்த பேச்சுலர் பசங்கலாம் இருக்காங்க சார், வேலைக்குன்னு சென்னை வந்துடுறாங்க, காலை சாப்பாடே சாப்பிட மாட்டேன்றாங்க, அதுக்கு பதிலா ஒரு டீ ஒரு தம்மு அது போதும் அப்படின்னு சுத்துறாங்க சார்.
Okay sir. ம். என்ன வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கு அதுதானே காலை உணவு. ஒரு டீ ஒரு தம்மு தானே.
இந்த பையனும் அந்த மாதிரி கேட்டகரின்னு தான் நினைக்கிறேன் சார். இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் என்ன சார் பண்ணலாம்?
இந்த மாதிரி தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு தான் மாத்திரைக்கு தான் செலவு பண்ணுற மாதிரி ஆகிடும்.
ஓ, டிஃபனுக்கு செலவு பண்ற காசை மாத்திரைக்கு செலவு பண்ணோம்.
அவ்வளோதான். அது கரெக்டாக சாப்பிட்டுட்டு போயிட்டா நேரம் எடுத்து நம்ம உடம்ப பார்த்துக்கிறத தாண்டி நம்ம சம்பாரிச்சு நம்ம என்ன இருக்குது சொல்லுங்கள்?
ஆ
ஹெல்த் is வெல்த்ன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெல்த்தை ஃபோக்கஸ் பண்ணும்போது ஹெல்த்தை காம்ப்ரமைஸ் பண்ணோம் அப்படின்னா பின்னாடி நம்ம சேர்த்து வச்சிருக்க வெல்த்து ஹெல்த்துக்கே செலவு பண்ணுற மாதிரி ஆகிடும்.
தம்பி கேட்டுச்சா?
Okay sir.
அக்கா கல்ல 30 ரூபா குத்து 3 இட்லியா வாங்கி தின்னு, 10 ரூபாய்க்கு டீ 10 ரூபாய்க்கு தம்முன்னு அச்சுன்னு சுத்தாத, சரியா?
ஓகே சார், நன்றி சார்.
கரெக்டா?
சார் அதே மாதிரி இன்னொரு டவுட் சார்.
ம்.
எங்க பக்கத்து வீட்டு அக்கா சோடா மட்டும் குடிக்காத சரியாகாது, பேன் டேப்லெட் போடுன்னு சொல்லுச்சு சார். அதையும் சாப்பிட்டேன்.
ம்.
அதெல்லாம் சாப்பிடலாமா சார்?
உனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியாம நீ பாட்டுன்னு சாக்லேட் மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கியே.
இப்ப எல்லாரும் அப்படிதானே சார். மெடிக்கல் ஷாப்ல போய் யாரு பிரிஸ்கிரிப்ஷன்லாம் காட்டு வாங்குறா? எல்லாம் மாத்திரை பேர சாட் ஜிபிடிலையும் கூகுள்லயும் பார்த்துட்டு அவங்களே கேட்டு வாங்கிறாங்க. அந்த மாதிரி நானும் சாப்பிட்டேன் சார்.
உனக்கு இருக்கிறது வயிறு புண்ணு தான், அதுக்கு பேன் டேப்லெட் போட்டாலே சரியாயிடும்ன்றது உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ம்.
நீ தெரியாம வேற ஏதாவது பிரச்சனைக்கு நீ அதே சாப்பிட்டுட்டு இருந்தீன்னா அந்த பிரச்சனை மோசம் தான் ஆக போகுது.
ம்.
நீ வந்து காமிக்க போகிற டாக்டர்கிட்ட டாக்டர் உன்னை எக்ஸாமின் பண்ணுறாரு, நீ சொல்கிறதெல்லாம் இப்படி இருக்குது, இது ஃபஸ்ட் டைம் அப்படின்னா கண்டிப்பாக இனிஷியலாக உனக்கு வந்து இந்த மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் எவ்வளோ அளவுக்கு அந்த சிம்டம்ஸ் வேர்சனிங் இருக்குன்றதை செக் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஓகே, because ரொம்ப வருஷமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எண்டோஸ்கோபி பண்ணி பார்க்கணும். ஹெச் பைலோரின்னு சொல்லி ஒரு கிருமி இருக்குது, அது வயிற்றுக்குள்ளே இருந்தாலும் உனக்கு வந்து ரிப்பீட்டடாக திரும்பி திரும்பி உனக்கு வயிறு அல்சர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த ரணம் ஆறவே ஆற விடாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீ அதுக்கு கரெக்டான எண்டோஸ்கோபி பண்ணி அதை கண்டுபிடிச்சா அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக மருந்துகள் எடுத்தால் அது அது அந்த சிம்டம்ஸை நம்ம குறைக்க முடியும். சீக்கிரம் வயிறு புண்ணை வந்து காப்பாற்ற முடியும். அண்ட் இந்த புண் ரெகுலராக இருந்துகிட்டே இருக்குது, ரொம்ப வருஷமாக இருக்குன்னா ஃப்யூச்சரில் அது மோசமான இதுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ ரொம்ப காமனாக இந்த ரீஃப்ளெக்ஸ் டிசீஸை நான் பார்க்க முடியுது நிறைய பேருக்கு. ஸோ ரீஃப்ளெக்ஸ் டிசீஸில் வந்து ப்ராப்பரான டயட் எடுத்துக்காம அன்டைமில் ஃபுட் சாப்பிட்றதுனாலையோ, சாப்பிட்ட உடனே தூங்குறதுனாலையோ இது அண்ட் உடல் பருமன், மெயினாக வெயிட், ஒபிசிட்டியை வந்து சுகர் ப்ரெஷர் மாதிரி அடுத்து ஒரு நோய் தான் அது. ஸோ இதெல்லாமே கண்டிப்பாக பார்க்கணும். இதெல்லாமே லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக மாடிஃபை பண்ணணும். ஸோ ப்ரிவென்டிவ் ஹெல்த்னா நோய் வரதை தடுக்கிறத, அதுதான் ப்ரிவென்டிவ் ஹெல்த். அதை ஃபோக்கஸ் பண்ணணும் எல்லாரும். எல்லாம் நோய் வந்த பிறகு அட்லீஸ்ட் ட்ரீட்மெண்ட்டாச்சும் பார்க்கணும். அப்படி இல்லாமல் டிசீஸோடவே நம்ம வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா பின் விளைவுகள் தான் ஜாஸ்தியாக இருக்கும்.
எப்பா புரியுதா சார் சொல்றதை கேட்டியா?
ம். கேட்டேங்க.
அதை விட்டுட்டு கண்ட கண்ட மெடிக்கல்ல கண்ட கண்ட மாத்திரையை போட்டுட்டு பரலோகம் போய் சேர்ந்துடாத.
ம்.
சாயங்காலம் போ, ஆஸ்பத்திரி போய் என்ன ஏதுன்றத சார்கிட்ட செக் பண்ணு.
ம். ம்.
செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாரு, சரியா?
ம். ம்.
இவனை மாதிரி ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க சார். என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னுலாம் தெரியாது. தலைவலியா ஒரு டோலோ போதும், வயிறு வலியா அதுக்கு ஒரு மாத்திரை, அப்படி இப்படின்னு சொல்லி மெடிக்கல் ஷாப்லயே கொடுத்துன்னு இருக்காங்க சார். அவங்களெல்லாம் என்ன சார் பண்ணலாம்?
வலி வந்த பிறகு நேராக வர இடம் தான் இது.
ஆமா.
வலி வராமல் வரத்துக்கு முன்னாடி தவிர்க்கிறது உங்கள் கையில தான் இருக்குது, எல்லாம் மக்கள் கையில தான் இருக்குது. கரெக்டாக டைமுக்கு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் சாப்பிட்றது ஹெல்த்தியாக சாப்பிட்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம வந்து ஒரு ஊருக்கு போகிறோம், அங்கே எதுவுமே கிடைக்கல, இருக்கிறத நம்ம சாப்பிட்றது that is different. நம்மக்கிட்ட எல்லாமே, நம்ம நாட்டில் எல்லாமே இருக்குது. காலையில் நம்மளுக்கு பெஸ்ட்டு ஃபுட்டான பழைய சோறு இருக்குது, அதில் நிறைய ப்ரோபயோட்டிக் இருக்குது. இட்லி அதுவும் நல்ல ஒரு நம்ம இன்வென்ஷனில் நல்ல ஒரு டிஷ்ஷு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் எப்போவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. பிரேக்ஃபாஸ்ட் நல்லா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நைட்டில் வந்து லிமிட் பண்ணிக்கணும். நைட்டு மசாலா ஐட்டம் கம்மி பண்ணிக்கணும். அண்ட் நைட்டு சாப்பிட்டோடனே படுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா சாப்பிட்டு படுத்தோம்னா உடனே அந்த இடம் எல்லாமே நெஞ்சுக்கு தான் வந்து நிற்கும். அந்த இடத்த வந்து டிஸ்டர்ப் பண்ண தான் செய்யும்.
ம்.
Healthy diet and proper sleep, இந்த ஸ்லீப் இல்லை அண்ட் ஒர்க் ஸ்ட்ரெஸ், இந்த ஆங்ஸைட்டி, இதெல்லாமே வயிற்றை வந்து டிஸ்கம்ஃபர்ட் பண்ண தான் செய்யும். மெயினாக நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் இந்த வயிற்றுக்கும் அவ்வளோ ஒரு கனெக்ஷன் இருக்குது. எப்படி இந்த லவ் வந்துச்சுன்னா வயிற்றுல பட்டாம்பூச்சி வரும்னு சொல்கிறாங்களே, அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆனாலும் வயிற்று ஃபுல்லாக அல்சர்ஸ் வர ஆரம்பிச்சிடும்.
ஆமா சார். வயிற்றுக்குள்ள கரப்பாம்பூச்சி பறக்குமா சார்?
ஸோ அதனால் கரப்பாம்பூச்சி மட்டும் இல்லை, இன்னும் மோசமாலாம் இருக்கும். ஏன்னா அல்சர் வந்து ப்ளீடிங் ஆகி அந்த அளவுக்கு மோசமாலாம் பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கோம்.
ம்.
ஸோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனே வந்து அதை செக் பண்ணிவிட்டு பார்த்துக்கணும். அண்ட் ரெண்டாவது நம்ம மைண்டை காமாக வச்சுக்கிட்டா அண்ட் வயிற்றுக்கு ஹாப்பியாக இருக்கிறதுக்கு கரெக்டான ஆகாரம், இது ரெண்டும் இருந்துச்சுனாலே கட் ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். நிச்சயமா சார். நேயர்களே, சார் சொன்னது உங்க எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கோ இல்லை உங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கோ யாருக்காவது இந்த மாதிரி வயிற்று புண்ணு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சாரோட கிளினிக் இங்க வேளச்சேரி டான்சி நகர்ல தான் இருக்கு. அங்க போய் பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
அக்கா வணக்கம்.
வணக்கம்மா.
என்ன சீக்கிரமே கடையை திறந்துட்ட?
எம்மா, நாங்கெல்லாம் உதய சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடில இருந்து கடையை திறந்து வச்சுட்டு உக்காந்துருக்கோம்.
ஏதாவது ஒரு டைலாக் பேசினா கூட உங்க கட்சியை நீ விட்டே கொடுக்க மாட்ட, சொம்படிச்சிட்டே இருப்பல்ல நீ.
அதை எப்படி விட முடியும்?
இந்த இந்தியா டுடேல உங்க தலைவர் இருக்கார்ல, அப்பான்னு சொல்றாருல, அவர் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னு தெரியுமா? நாங்க வந்து தமிழகத்தை பாதுகாக்க வந்திருக்கோம், பாஜக உள்ள வந்துச்சு அப்படின்னா தமிழகமே இருக்காது, சரியாவே வராது, உள்ள விடக்கூடாது, நமக்கான நிதி சரியா கொடுக்க மாட்டாங்க, நம்ம ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னா அதுவுமே வேணா ரிஜெக்ட் பண்ணி விட்டுறாங்க, இந்த மாதிரி வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அது மட்டுமா, இன்னொரு ஒரு விஷயமும் பேசியிருக்காரு. இந்தியாலேயே சிறப்புமிக்க கல்லூரிகள் வந்து 100 தான் இருக்கான். அந்த 100 கல்லூரிகள்ல 33 கல்லூரி தமிழகத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
இதுல உண்மைதானே பேசியிருக்காரு, பொய்யா சொல்லியிருக்காரு? ஏமா எத்தனை வருஷமா நாங்களும் ஏங்க இதுக்கு நிதி வேணும், அதுக்கு நிதி வேணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கோம். செய்யறாங்களா? எங்கெல்லாம் பிஜேபி ஆளுதோ அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் கேட்காமலே அள்ளி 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 கொடுக்க வேண்டியது. நாங்க போய் கேட்டாலும் கூட அப்படியே தள்ளி விட வேண்டியது. இதெல்லாம் பண்ணா கேட்காம வேற என்ன பண்ணுவாங்க?
தமிழகத்தை மட்டும்தான் வஞ்சிக்கிறாங்கன்னு இப்ப நீயும் சொல்ல வர. ஏன் அசாமு, இந்த வெஸ்ட் பெங்காலு இதுக்கும் தான் எலெக்ஷன் நடந்துச்சு, அங்கெல்லாம் கொடுக்கலையா? அங்க என்ன பிஜேபி ஆளுது இல்லையே, ஆனாலும் நாங்க பண்றோம்ல.
நீ ஏதோ ஒண்ணு ரெண்டு இடத்துல பண்றது அப்படியே பெருமையா பேசாதம்மா. நீ தமிழ்நாட்டுல தானே இருக்க, இந்த நாடு நல்லா இருக்கணும்ன்ற எண்ணம் உனக்கு இல்லல்ல. அப்ப கிளம்பு கிளம்பு, நீயும் பிஜேபி எங்க ஆளுதான் அங்கப்பா.
சரி இரு இரு, இவ்வளவு பேசுறல்ல, தமிழ்நாட்டுல தமிழுக்குன்னு சொல்லிட்டு எத்தனை பல்கலைக்கழகம் இருக்கு சொல்லு?
ஏம்மா என்ன முடியாத அளவுக்கு அவ்வளவு இருக்குமா? 10 இருந்துச்சுன்னா 1 2 3 அப்படின்னு எண்ணி விரல விட்டு சொல்லிடலாம்.
ம்
அம்பட்டு இருக்குல்ல, அதுவும் எங்க தலைவர் ஆட்சியில திறந்து வைக்காததா, அதனால எண்ணி எல்லாம் சொல்ல முடியாதுமா.
ம் இப்பதான் தெரியுது ஏன் நீ இட்லி கடை போட்டிருக்க அப்படின்னு. விரல விட்டு எண்ணவே முடியாது, ஏன்னா ஒண்ணுதான் இருக்கு. அந்த ஒண்ணு உங்க தலைவர் கொண்டு வந்தது இல்ல, ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாரு. எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தது, நாங்க கொண்டு வந்தது.
ஏம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, முத்தமிழ் அறிஞர் கொண்டு வந்ததுமா. நீ பாட்டுக்கு வரலாறு தெரியாம திருச்சி பேசாத.
இன்னொரு ஒரு செய்தி என்னன்னா, இந்த தேர்தல் அறிக்கை ரெடி பண்றதுக்காக ஒரு குழு அமைச்சிருக்கோம். கனிமொழி அக்கா அவர்கள் தலைமையில வந்து குழு அமைக்கப்பட்டிருக்கு. நாங்க எல்லாத்தையும் லிஸ்ட் போட்டு சீக்கிரம் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. ஆனா முதற்கட்ட வாக்குறுதி கூட என்ன கொடுக்க போறீங்கன்னு தெரியல. சரி அதை விடுங்க, போன வாக்குறுதியாவது ஃபுல்லா நிறைவேற்றுனீங்களான்னு கேட்டா அதுவும் கிடையாது. இதை பத்தி சேகர் பாபு ஐயா கிட்ட கேட்டோம் அப்படின்னா அவர் சம்பந்தமே இல்லாம எதேதோ பேசுறாரு. என்னமோ 22 தொகுதிகள்ல எங்க ஐயா கொடி தான் பறக்கும், நாங்க தான் பறப்போம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
கிழக்கு சூரியன் உதிக்கின்ற இடம். ஆகவே சூரியனை சின்னமாக கொண்டிருக்கின்ற இந்த இயக்கம்தான் சுடரொளி வீசி பறக்கும் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. என்னாலும் எங்கள் முதல்வர் வசம், அது எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.
அது என்ன, எப்படி வந்து ஒரு அரசியல் தலைவரா இருந்துட்டு இந்த மாதிரி பேசலாம்? எங்க தலைவரை போயிட்டு பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்துன்றாங்க. இந்த பாட்டு உங்க தலைவருக்கு தான் பொருந்துன்றதை நான் தான் சொல்லி ஆகணும், அவங்களும் சொல்லதான் செய்வாங்க.
எம்மா என்ன பேசின்னு இருக்க நீ? எங்க தலைவரோட வரலாறு தெரியுமா உனக்கு?
என்ன வரலாறு சொல்லு?
இந்த பாரு, சாதாரண உறுப்பினரா கட்சியில சேர்ந்து படிப்படியா மேயர் ஆகி எம்பி ஆகி கவுன்சிலர் ஆகி அதுக்கப்புறம் இன்னைக்கு சீஃப் மினிஸ்டரா வந்து உக்காந்துருக்காருன்னா என்ன சும்மா சாதாரண விஷயமா?
இன்னைக்கு திமுகன்னு ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கவேன், அதுக்கு அதிமுகல இருந்து வந்த உறுப்பினர்கள் தான் காரணம். அதை முதல்ல நல்லா மனசுல வச்சுக்க.
அதான் அதிமுக கட்சி தேவையில்லைன்னு சொல்லி தானே எங்க கட்சிக்கு வந்திருக்காங்க.
33.
அந்த கட்சி சரியா இருந்தா ஏன் அங்கே இருந்திருக்க மாட்டாங்களா?
ம் ம்
என்னமோ அவங்க தான் வாரம் இவங்க தான் காரணம்ன்ற. ஒருத்தவங்க நல்லாட்சி கொடுக்கறதுனால எல்லாரும் விரும்பி வராங்க.
இப்ப மட்டும் நீங்க என்ன அவங்க நல்லாவா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? தனியா போய் விசாரிச்சோம்னா அவ்வளவு சொல்றாங்க உங்களை பத்தி. என்னமோ ஊடகத்துல வெளிச்சத்துக்கு வரல அப்படின்றனால இப்படிலாம் வாய் பேசக்கூடாதுக்கா.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். பொறணி பேசி முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்.
சும்மா வந்தது வராத எங்க தலைவரை எங்க கட்சியும் குறை சொல்ல வேண்டியது.
சரி இரு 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 இரு, அங்க பாரு போஸ்டர் ஓடிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கு பதில சொல்லு, நான் கிளம்புறேன்.
நாங்க பாத்துக்கிறோம், கிளம்பு.